கிருஷ் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நிறைய வியூவர்ஸ் இப்போ இந்த என்னுடைய BalaGopala பக்தர் சேனலுக்கு வந்து குறைந்து கொண்டே வருகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலியுகத்தில் நல்லதுக்கு காலம் இல்லை. நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே மோட்டிவேஷன். நம்ம எம்பெருமானுடைய ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகளை பற்றி தான் சொல்லிக்கிட்டு வரேன். அதை பார்ப்பதற்கு கூட யாருக்கும் நேரம் இல்லாத இந்த உலகம். ஆனால் கலியுகத்தில் வந்து நல்லது வந்து அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகாதுமா. ஏன்னா வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், வைப்ரேஷன். அதனால் அதையும் மீறி ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நிறையா பேர் நல்லது செய்கிறாங்க, சேவை செய்கிறாங்க, தவம் பண்ணுறாங்க, நிறையா செய்கிறாங்க. அந்த மாதிரி இந்த யாரெல்லாம் என்னுடைய சப்ஸ்கிரைப்காரர்களோ அனைவரும் பார்க்கும்படி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கு பார்க்க போகும் நான் மோட்டிவேஷன் கதைன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா நாம் மட்டும்தான் இப்போ கஷ்டப்படுறோம், யாருமே கஷ்டப்படுறதில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு துறவி வந்து காட்டு பக்கம் போயிட்டு இருந்தார். அப்போ அங்கே ஒரு மனுஷன் வந்து ஒரு மரத்தில் வந்து ஒரு கயிறு கட்டி சுருக்கு போட்டு கொண்டிருந்தார். தூக்கு போட்டு கொண்டு ஒரு சில வினாடிகள் அவன் கழுத்தை அதில் நுழைத்து தூக்கில் தொங்க தயாரானான். நில் என்று கம்பீரமாக உத்தரவிட்டாராம் துறவி. அவர் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஏன் எனக்கு சாவு சாவுவதற்கு கூட எனக்கு அதிர்ஷ்டம் கிடையாதா? என்னை ஏன் நீங்கள் காப்பாற்றினீர்கள்? சுவாமி, என் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர். பிறந்ததிலிருந்தே துன்பம், துயரம், வறுமை. எனக்கு இவ்வுலகில் வாழவே பிடிக்கலை ஐயா. நேர்மையானவன், உண்மையானவன். எனக்கு பணம் சம்பாதிக்க தெரியவில்லை. எனவே அவ்வப்போது பட்டினி, வேலை செய்யும் இடங்களில் என் உழைப்பு சுரண்டப்படுகிறது. என் கூலியை யாரும் சரியாக கொடுக்க மாட்டேங்கிறார்கள் என கூறி கூலியை காலம் தாழ்த்தி கொடுக்கிறார்கள். இப்படியே அலைய விட்டு என்னையை வந்து கஷ்டப்படுத்துகிறார்கள். என் குடும்பத்தின் மூன்று நாட்கள் தான் சாப்பிட் சாப்பாட்டு செலவு செலவு இப்படி எத்தனை எத்தனையோ சொல்லலாம். நான் ஏழையாக உள்ளேன். ஏழையாக இருப்பதை குற்றமாக நான் எண்ணவில்லை. வாழ்நாள் முழுவதும் இந்த துன்பங்களையும் துயரங்களும் கடினமான உழைப்பா உழைப்பால் போக்க முடியவில்லை. எனவே நான் சாகத்தான் முயற்சிக்கிறேன். நீங்கள் தடுத்து விட்டீர்கள் என்று கதறினாராம். அதற்கு மகனே, நான் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல். உலக உலோகங்களில், உலோகங்கள்னால் என்னென்னா தங்கம், இந்த மாதிரி த பித்தளை, இதெல்லாம் உலோகங்களில் தூய்மையான ஒரு பொருள் என்று பாமர மக்களால் மதிக்கப்படுகிறது. யார்? நம்மளை மாதிரி பாமர மக்கள். ஆனால் வந்து விலை வந்து அதிகம். அதை ஆபரணமாக்க மனிதர்கள் முயலும் போது என்ன செய்கின்றன? ந வந்து நற்றுணையாவதும் அண்ணாமலையரே நெருப்பில் போட்டு உருக்கி சு சுத்தியால் தட்டி நீட்டி வளைத்து பின் சிறு உளியினால் செதுக்குகின்றன. மீண்டும் நெருப்பில் விட்டு காய்ச்சுகின்றன. சாதாரண உலோகமான தங்கம் மற்றும் மற்ற உலோகங்களை எல்லா எல்லாம் விட விலை உயர்ந்தது, தூய்மையானது என தெரிந்திருந்தாலும் அதை எவ்வாறெல்லாம் அதை எல்லாம் எவ்வாறெல்லாம் பாடுபடுத்துகின்றன. இது உண்மைதானே. நம்ம வந்து ஒரு ஈஸியாக வளையல் அப்படி டொக்குன்னு கையில் போட்டுக்கிறோம். அந்த வளையல் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டனால தான் வளையல் ஆயிருக்கு, செயின் ஆயிருக்கு, தோடாயிருக்கு. அப்போ வந்து க வந்து அது போல் வந்து இவ்வளவும் நமக்கு தெரிந்திருந்தாலும் இவ்வளவும் நமக்கு தெரியுது. அதாவது பயிர்கள் வந்து இனிமையான கரும்பு என்பது உண்மைதான். அதை போட்டு எப்படி நசுக்கி கசக்கி பிழிந்து சாறெடுத்து பின் வடிகட்டி நமக்கு வடிகட்டுகின்றன. ஆகவே நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை என்னடா கண்ணா அப்படின்னு கேட்குறாராம் அந்த துறவி. நல்லவற்றுக்கு இப்படிப்பட்ட துக்கமான கவலை தரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் உண்டாவது சகஜமான விஷயமே. இதனால்தான் விளைவ விளைவதும் நன்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. சாதாரண பசுவின் பாலிலிருந்து பெறப்படுவது என்ன? தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்ற போன்றவை. இது எப்படி கிடைக்கிறது? பசுவிலிருந்து பாலை கறந்தவுடன் அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றப்பட்டு அடுப்பில் மேல் வைக்கப்படுகிறார்கள். அதோடு விட்டார்களா? அதை எடுத்து ஒரு கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி அதை வந்து உரைத்து உரைக்கிறார்கள். உரைச்சோன்னா என்ன ஆகுது? தயிர். அதோடு விட்டார்களா? அதுக்கு பிறகு என்ன பண்ணு? அதை போட்டு மத்தினால் கடை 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 என்று கடைஞ்சு தயிராக மாற்றுகிறார்கள். அந்த தயிரையும் அப்படியே விட்டார்களா? தயிரிலிருந்து நமக்கு வெண்ணெய் கிடைத்தது. வெண்ணெயையும் அதோடு விட்டார்களா? அடுப்பில் வைத்து போட்டு அந்த வெண்ணெயை காய்ச்சி நெய்யாக்கி நமக்கு வருகிறது. இவ்வளவும் ஏன் அந்த பால் கஷ்டப்படுகிறது? பால் என்பது வெண்ணெய், நல்ல பதார்த்தம். அதிலிருந்து அவ்வளோ ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சத்து கிடைக்குது. பன்னீர் கிடைக்குது, பாலாடை கட்டி கிடைக்குது, சீஸ் கிடைக்குது. ஒரு பாலில் வந்து எவ்வளவு கிடைக்குது. அதான் ஆக ஆக நல்லவர்கள், நாணயம் மிக்கவர்கள், நேர்மையானவர்கள், உண்மை பேசுபவர்களுக்கு எல்லாமே இவ்வாறு சோதனைகள்லாம் நேருவது நேரிடுவது சகஜமையா. அறிவாளிகள் இதை பொருட்படுத்த மாட்டார்கள். ஆகவே இந்த சோதனைகளை தாங்கு, முடிவில் நன்மையே கிடைக்கும். வீட்டுக்கு போ, உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அந்த பலன் வித்தியாசமான வடிவத்துடன் நீ எதிர்பாராத நாளில் எதிர்பாராத மனிதர் வடி மனிதர் வடிவத்தில் வந்து சேருமையா, போங்கோ அப்படின்னாராம். ஏ அதனால் நீ என்றும் நீ என்றும் நீ வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று அவனை துறவி அனுப்பி வைத்தானாம். தெளிந்த மனதுடன் வீடு திரும்பிய மனிதன், கஷ்டம் என்பது கழுதையின் மீது பின்பக்கம் உட்கார்ந்து கொண்டு சென்றால் நீ கீழே விழுந்து விடுவது உறுதி. ஏன்னா கஷ்டம் என்று கழுதைக்கு பின்னால் உட்கார்ந்தா என்ன செய்வோம்? டபக்குன்னு சறுக்கி விழுந்துடும். ஆனால் முன்பக்கமாக உட்கார்ந்து சென்றால் கழுதையை உன்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு துறவி அழகாக சொல்கிறார். அதனால தான் இப்போ பார்த்தாங்கன்னா இது வந்து நான் சொல்கிற ஒரு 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 கான்செப்ட் என்னன்னு சொன்னாங்கன்னா, பால் வந்து என்ன தான் நீங்கள் ஒரு லிட்டராக இருந்தாலும் ஒரு ப அஞ்சு லிட்டர் பாலை ஊற்றி காய்ச்சினா தான் நமக்கு வந்து வெண்ணெய் கிடச்சி அதில் வந்து நெய் கிடைக்கிது. அப்போ பால் வந்து சுவாமிக்கு மேலே ஊற்றக்கூடிய ஒரு அபிஷேக பொருள். அதே வந்து நெய் பாருங்கள், சாமிக்கு நித்தம் நித்தம் பக்கத்திலேயே எரியக்கூடிய ஒரு தீபமாக பிரகாசிக்கிறது. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு கல் இருக்குது, கல்லை வந்து போ யோசிச்சு பாருங்கள், அதாவது செதுக்குபவனும் அவன் சிலையும் சிலையும் அவனே செதுக்குபவனும் அவனே அப்படின்றது. அந்த க அந்த கல்லை போட்டு அடி அடி அடின்னு அடித்தாதான் மூக்கு தனியாக, நாக்கு தனியாக, உருவம் தனியாக எல்லாமே வருது. எல்லாமே ஒரு தாய் யோசிச்சு பாருங்கள், கஷ்டப்பட்டு பத்து மாதம் சுமந்தாதான் ஒரு குழந்தை. அந்த மாதிரி கஷ்டம் கஷ்டம் நம்ம நினச்சோம்னா தாய்க்கு வயிற்றை வலிக்குது, இடுப்பை வலிக்குது, எல்லாம் ஒரு கால் வலிக்குது, குழந்தைய சுமக்கிறதுக்குள்ள பத்து மாதம் பத்து கஷ்டங்களை அனுபவிக்கிறாள். ஆனால் எதுக்கு? ஒரு இன்பத்தை காண்பதற்கு, பிள்ளை என்ற ஒரு இன்பத்தை காண்பதற்கு எவ்வளோ பத்து மாதம் கஷ்டப்படுகிறான். அதனால் கஷ்டம் என்பதை யாரும் தூக்கி கீழே வைத்திட முடியாது. அது நம்மளுடைய சஞ்சித்த கர்மாவால் நாம் என்னென்ன பட முடியுமோ அத்தனையும் பட்டுவிட்டுத்தான் நாம் நாம் இந்த பிறவி எடுக்க வந்தோம். அதனால் நம்ம வந்து எதாக இருந்தாலும் கஷ்டங்களை யாரும் நாளைக்கு வருவதை நாம் யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அதிலிருந்து அதிலிருந்து நம்மளால் வந்து விலக முடியும். அந்த என்னது கவலையை வந்து நம்ம மறக்கக்கூடிய சக்தியை வந்து நாம் வந்து வேதாத்ரி மகரிஷி தவத்தின் மூலமும் நாம் வந்து எக்ஸசைஸ் மூலமும் நம்முடைய சஞ்சித்த கர்மா பிராரப்த கர்மாவை நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் போடுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.